என்னதான் நேற்று மேட்சை நம்ம இந்தியன் டீம் வின் பண்ணியிருந்தாலுமே நம்ம ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போயிட்டு உட்காந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாருங்க. சரி வாங்க, அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்திருக்க T20 world கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்ச் வந்து இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் தாங்க நடந்துச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 68 ரன் வித்தியாசத்தில் மேட்சை வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணது இங்கிலாந்து டீம் தாங்க. டாஸ் வின் பண்ணி நாங்கள் ஃபர்ஸ்ட் பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொல்லி தான் சூஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட்டாக பேட்டிங்கான இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 171 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இந்தியன் டீம் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா வந்து 56 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாருங்க. இன்னொரு பக்கம் நம்ம சூரியகுமார் யாதவ் வந்து 47 ரன் அடிச்சிருந்தாரு. அவங்க ரெண்டு பேர் தாங்க நம்ம இந்தியன் டீம் பொறுத்த வரைக்கும் பேட்டிங் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் கடைசியாக நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு 23 ரன் வந்து அடிச்சிருந்தாருங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜடேஜா வந்து 9 பாலுக்கு 17 அடிச்சாரு. இது மூலமா 171 ரன் வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அது சேசிங் பண்ண இங்கிலாந்து டீம் வந்து பார்த்தீங்கன்னா 103க்குள்ள ஆல் அவுட் ஆயிட்டாங்க. நம்ம இந்தியன் டீமோட போலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் 3 விக்கெட் எடுத்திருந்தாரு, அக்ஷர் பட்டேல் 3 விக்கெட் எடுத்திருந்தாரு, நம்ம பும்ரா வந்து 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. ஸோ நம்ம ஏற்கனவே இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா 2022 நடந்த T20 world கப்ல செமிஃபைனல்ல இதே இங்கிலாந்து டீம் கூட தான் தோத்தாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப மோசமான தோல்வினே சொல்லலாங்க. ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியாம தோத்தாங்க. அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 10 விக்கெட்டுமே எடுத்து ஈஸியாக நம்ம இந்தியன் டீம் வந்து இந்த மேட்ச் வந்து வின் பண்ணி ஃபைனல்ஸ்க்கு வந்து போயிட்டாங்க. கடைசி ரெண்டு மேட்சா பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா தாங்க செம்மையான பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்திட்டு வராரு. அவர் மூலமா தான் இந்த ரெண்டு மேட்சுமே நம்ம இந்தியன் டீம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. பேட்டிங்ல ரோஹித் சர்மா, போலிங்கை பொறுத்த வரைக்கும் குல்தீப் யாதவ் அண்ட் பும்ரா இவங்க ரெண்டு பேர் தாங்க செம்மையா போட்டுட்டு வராங்க. நம்ம Indian team T20 world cup ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜெயிப்பாங்களா அப்படின்னு சொல்லி எல்லா பிளேயர்ஸுமே இப்போ வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஏன்னா ஃபைனல்ஸ்ல வந்து இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் தான் ப்ளே பண்ண போறாங்க. சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பேட்டிங்ல அந்த அளவுக்கு யாருமே ஃபார்ம்லயே இல்லைங்க. அதனால ஃபைனல்ஸ் ஜெயிக்க வந்து அதிகமாகவே வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம ரோஹித் சர்மாவோட கடைசி T20 world கப்பா கூட இது இருக்கலாங்க. இந்த வருஷம் டிராஃபி வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா ரோஹித் சர்மா வந்து ஓய்வு பெற்றுவாரு. போன வருஷம் தோத்துட்டு வந்து அழுதுட்டு இருந்தாங்க நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்லாம். ஆனா இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா வந்து மேட்சை வந்து வின் பண்ணிட்டாரு. இருந்தாலும் தனியா போயிட்டு உட்காந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு பாருங்க. ஒருவேளை நம்ம ரோஹித் சர்மா கேப்டன்சில வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம இந்தியன் டீமுக்கு T20 world cup நம்ம MS Dhoni மட்டும் தான் வாங்கி கொடுத்துருக்காரு. அவருக்கு அடுத்தபடியா நம்ம ரோஹித் சர்மா இருப்பாரு. எப்படியாச்சும் T20 world கப்பை வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அதனால தாங்க நேத்து நம்ம ரோஹித் சர்மா வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருப்பாரு. சரி ஓகே, நம்ம ரோஹித் சர்மாவோட இந்த கேப்டன்சியை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.